அத்தியாயம் 33 வரவேற்பு. வாத்திய கோஷத்தையும் மக்களோட ஆரவாரத்தையும் கேட்டு ஆயனரும் அத்தையும் அந்த இடத்துக்கு வராங்க. அதே நேரத்துல சிவகாமியும் மாமல்லரும் அதிர்ச்சியில அந்த மகிழ மரத்தடியில எந்திரிச்சு நிக்கிறாங்க. அந்த கிராம மக்கள் கூட்டத்திலிருந்து குண்டோதரன் வெளிப்பட்டு கொஞ்சம் வேகமா நடந்து வரான். இதை பாக்குற குமார சக்கரவர்த்திக்கு குண்டோதரன் மேல பயங்கர கோபம் வருது. அவர் நினைக்கிறார், இவன் முட்டாத்தனமால இந்த காரியத்தை பண்ணி வச்சிருக்கான். வெள்ளத்துல அகப்பட்ட குமார சக்கரவர்த்தி இங்க வந்து சேர்ந்திருக்கிறாருன்னு இவன் ஊர்ல போய் சொல்லி இருக்கணும். அதனாலதான் இந்த மக்கள் எல்லாம் வாத்திய கோஷங்களோட இங்க வாராங்க அப்படின்னு மாமல்லர் நினைக்கிறாரு. கொஞ்ச நேரம் சிவகாமி கூட இருக்கலாம்னு நினைச்சா இவன் அதுக்கு இடம் இல்லாம பண்ணிட்டானே. சிவகாமி கிட்ட சொல்ல வேண்டியது எவ்வளவு இருக்கு, இன்னும் கேட்க வேண்டியது எவ்வளவு இருக்கு. இதுவும் போக படை இல்லாம நான் தனிச்சு இங்க இருக்கிறத பார்த்தாலோ இல்ல ஆயனரும் சிவகாமியும் என் கூட இருக்கிறத பார்த்தாலோ இந்த மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க, இவன் முட்டாத்தனமான வேலையை பார்த்துட்டானே இந்த குண்டோதரன் அப்படின்னு குண்டோதரன் மேல அவருக்கு பயங்கர கோபம் வருது. அதே நேரத்துல நினைக்கிறாரு, சரி இனி இவன்கிட்ட கோவப்பட்டு பிரயோஜனம் கிடையாது, தப்பு நடந்தது நடந்தாச்சு, இனி இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்கன்னு தான் யோசிக்கணும் அப்படின்னு மாமல்லர் நினைக்கிறார். இப்படி யோசிக்கிற மாமல்லர் கொஞ்சம் பின்னாடி தான் நிக்கிறார். அதே நேரத்துல குண்டோதரன் இவங்களை நோக்கி வர்றவன் நேரா மாமல்லர் கிட்ட வராம ஆயனர் கிட்ட நின்னு ஏதோ சொல்றான். உடனே ஆயனர் சிவகாமி கிட்ட ஏதோ சொல்றாரு. சிவகாமியும் ஆயனரும் மாமல்லரை பார்த்து லேசா சிரிக்கிறாங்க. இதுக்குள்ள கிராம மக்கள் பக்கத்துல வந்துட்டாங்க. குண்டோதரன் நேரா அவங்க கிட்ட போய் அந்த கிராம தலைவர் இருக்கிறாரு இல்லையா, அவரை கூட்டிட்டு வரான். அவர் கையில பூரண கும்பம் இருக்குது. அவரை நேரா கூட்டிட்டு வந்து ஒருத்தரை அறிமுகப்படுத்துறான். அவரை அறிமுகப்படுத்துற நபர் யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? மாமல்லரையா? இல்லைங்க. குண்டோதரன் அந்த ஊர் தலைவரை கூட்டிட்டு வந்து ஆயனரை அறிமுகப்படுத்துறான். உடனே அந்த தலைவர் ஆயனர் கிட்ட சொல்றாரு, ஐயா, கெட்டதுலயும் நல்லது நடக்குங்கிறது இதுதான். அந்த திருப்பாற்கடல் ஏரி உடைஞ்சதுனாலதான் இன்னைக்கு நீங்க எங்க கிராமத்துக்கு வந்திருக்கீங்க. இதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சிற்ப சக்கரவர்த்தி ஆயனரையும் பரத சாஸ்திர ராணி சிவகாமி தேவியவும் வரவேற்கிறதுக்கு எங்க கிராமம் ரொம்ப பாக்கியம் பண்ணிருக்கு. உங்களுக்கும் உங்களோட சீடர்களுக்கும் எங்களால முடிஞ்ச உதவியை நாங்க செய்யறோம். நீங்க எத்தனை நாள் முடியுமோ அத்தனை நாள் இந்த கிராமத்தோட விருந்தினர்களா தங்கி இருக்கணும் அப்படின்னு கிராம மக்கள் சார்பா அந்த ஊர் தலைவர் ஆயனர் கிட்ட கேட்டுக்கிறாரு. ஆயனரும் அந்த கிராம மக்கள் கிட்ட, இந்த வெள்ளம் வடிகிற வரைக்கும் நாங்க இந்த கிராமத்தோட விருந்தினர்களா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆயனர், சிவகாமி, அத்தை எல்லாரும் அந்த கிராம மக்களோட போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே மாமல்லர் கொஞ்சம் பின்னாடி தானே நின்னாரு.
அவருக்கு இதை பார்க்க பார்க்க ஒரே ஆச்சரியம். அவர் நினைச்சதுக்கு நேர்மாறா எல்லாம் நடந்துட்டு இருக்கு. சிவகாமி மட்டும் அப்பப்ப திரும்பி மாமல்லரை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிடுவா. மாமல்லரோட வியப்புல மகிழ்ச்சியும் கலந்திருக்குது. குண்டோதரனை முட்டாள் நினைச்சது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு யோசிக்கிறாரு. அதே நேரத்துல அவனோட புத்தி கூர்மையை பத்தியும் நினைக்கிறாரு. அதே நேரத்துல, பிரபு ஏன் நிக்கிறீங்க, போலாம் வாங்க அப்படின்னு குண்டோதரன் அவர் காதுல சொல்றான். உடனே மாமல்லர் சொல்றாரு, அவங்கதான் என்னைய கூப்பிடலையே, நான் எப்படி அங்க போக முடியும் அப்படின்னு கேக்குறாரு. ஏன் கூப்பிடல? ஆயனர்கிட்ட சொன்னாங்கல்ல, உங்களுடைய சீடர்களுக்கு வேண்டிய சௌகரியங்களையும் நாங்க செஞ்சு கொடுக்கறோம்னு, அதை நீங்க கவனிக்கலையா? நீங்களும் நானும் ஆயனரோட சீடர் தான் அப்படின்னு சொல்றான் குண்டோதரன். சத்ருக்னனோட ஆட்கள் எல்லாருமே உன்ன மாதிரி புத்திசாலிகளா இருப்பாங்களா குண்டோதரா? அப்படின்னா ஒரு புலிகேசி இல்ல, 1000 புலிகேசி படையெடுத்து வந்தா கூட அத்தனை பேரையும் நாம யுத்தத்துல ஜெயிக்கலாம் அப்படின்னு மாமல்லர் சந்தோஷமா சொல்றாரு. கிராமத்துக்கு பக்கத்துல போகும்போது மக்களோட கூட்டம் இன்னும் அதிகமாகுது. ஊரே திரண்டு வந்த மாதிரி இருக்கு. ஊருக்குள்ள ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் அழகழகா வர்ண கோலங்கள் போட்டிருக்காங்க. ஊர்வலத்தை அங்கங்க நிறுத்தி சிவகாமிக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. கடைசியா கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு அவங்க எல்லாரும் போய் சேர்றாங்க. சிவன் கோயில் ரொம்ப சின்னதுதான், ஆனா ரொம்ப அழகாவும் சுத்தமாவும் இருக்கு. கோயிலுக்குள்ள நுழையும் போதே சாம்பிராணி, சந்தனம் இவற்றோட வாசனை அப்படி கலந்து வருது. சிவகாமி, ஆயனர், அவருடைய சீடர்கள் எல்லாரும் அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள வந்த உடனே சுவாமிக்கும் அம்பாளுக்கும் பூஜையாகி எல்லாருக்கும் பிரசாதமும் கொடுக்கறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர் தலைவர் வந்து ஆயனர் கிட்ட சொல்றாரு, ஐயா, உங்க குமாரியோட நடனத்தை பத்தி நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். எதிர்பாராத விதமா நீங்க இந்த கிராமத்துல வந்து தங்கி இருக்கீங்க. இன்னைக்கு நாங்க உங்களை தொந்தரவு பண்ணல, ஆனா நாளைக்கு கண்டிப்பா உங்க பொண்ணு எங்களுக்காக இந்த சன்னிதானத்துல நடனம் ஆடணும். இதை நான் ஊர் மக்கள் சார்பா கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் தலைவர் கேட்கிறாரு. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ஆயனர் சிவகாமியை பாக்குறாரு. அது வரைக்கும் மாமல்லரை பார்க்காத சிவகாமி டக்குன்னு மாமல்லரை ஏறிட்டு பாக்குறா. மாமல்லரோட முகத்துல அவ்வளவு சந்தோஷம். இத பார்த்த உடனே சிவகாமி ஆயனர் கிட்ட, சரிப்பா நாளைக்கு நான் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிடுறா. சிவகாமி நடனம் ஆடுறதுக்கு சம்மதம் தெரிவிச்சதை கேட்ட உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாரும் கைதட்டி ஆரவாரம் பண்றாங்க. அதே நேரத்துல ஆயனர் ஊர் தலைவர் கிட்ட சொல்றாரு, ஐயா, சிவகாமியோட பயிற்சி நின்று 7-8 மாசம் ஆச்சுது. ஆனாலும் நீங்க காட்டுற அன்புல அந்த குழந்தை நடனம் ஆடுறதுக்கு சம்மதிச்சிருச்சு. எனக்கும் அதுல ரொம்ப சந்தோஷம். ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லுங்க. இவ்வளவு தூரம் சிவகாமியினுடைய நடன கலை பத்தி எப்படி தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க? ஒருவேளை என்னோட சீடன் குண்டோதரன் சொன்னானா அப்படின்னு ஆயனர் கேட்கிறாரு. இல்லையா, எங்களுக்கு ஏற்கனவே உங்க பொண்ணை பத்தி நாவுக்கரசர் பெருமான் சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லி கிராம தலைவர் சொல்றாரு. என்ன, நாவுக்கரசர் இங்க வந்திருந்தாரா அப்படின்னு ஆயனர் கேட்கிறாரு. நாங்க நிஜமாவே பாக்கியசாலிங்க தான். 6 மாசத்துக்கு முன்ன குட்டி நாவுக்கரசர் பெருமான் இங்க வந்திருந்தாரு. அவருடைய உழவாரப்படை பிடித்து இந்த ஆலயத்தினுடைய பிரகாரத்தை சுத்தம் செய்தாரு. அவர் கூட சேர்ந்து நாங்களும் அந்த திருப்பணியில ஈடுபட்டோம். அன்னைக்கு இந்த சிவன் சன்னிதானத்துல நாவுக்கரசர் பெருமான் வந்து முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், திருமூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள் அப்படிங்கிற பதிகத்தை பாடினாரு. பாடும்போது நாவுக்கரசர் கண்கள்ல இருந்து தார தாரையா கண்ணீர் வடிஞ்சுது. இந்த மாதிரி கிராம தலைவர் சொல்லும்போது ஆயனர், சிவகாமி, மாமல்லர் 3 பேரும் மெய் சிலிர்த்து போய் நிக்கிறாங்க. இந்த பதிகத்தை பாடி முடிச்ச உடனே திருநாவுக்கரசர் பெருமான் உங்க பொண்ணு சிவகாமி தேவியை பத்தி சொன்னாரு. சிவகாமி தேவி காஞ்சிக்கு வந்ததையும் அந்த பெருமானுடைய மடத்துக்கு வந்து இந்த பாடலுக்கு நடனம் ஆடினதையும் கடைசியா அவங்க மயங்கி விழுந்த வரைக்கும் சொன்னாரு. ஆனா உங்களை இவ்வளவு சீக்கிரம் பார்ப்போம்னு நாங்க கனவுல கூட நினைக்கல அப்படின்னு அந்த கிராம தலைவர் சொல்லுதாரு. திருநாவுக்கரசர் பெருமான் எங்களை இவ்வளவு தூரம் ஞாபகம் வச்சிருந்தது நாங்க செஞ்ச புண்ணியம் அப்படின்னு ஆயனர் சொல்றாரு. நாவுக்கரசர் பெருமான் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அவரோட பெயரால ஒரு மடாலயம் கட்டி இருக்கிறோம். அந்த மடாலயத்துல முதன் முதலா தங்க போறது நீங்களும் உங்க பொண்ணும் தான். இது கூட நாங்க செஞ்ச பாக்கியம் அப்படின்னு கிராம தலைவர் சொல்றாரு. நாளைக்கு சிவகாமியினுடைய நடனத்தை பார்ப்போம்.